அன்பான யூடியூப் நண்பர்கள் அனைவரையும் ammuastro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என்று வாழ்த்தி தை மாத ராசி பலன்களை இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. உத்தராயண காலத்தினுடைய முதல் மாதம் இதுதான் வந்து தை மாதம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு சூரியனுடைய வெப்ப அளவு அதிகமாக இருக்க போது இந்த தை மாதத்துல வந்து நம்மளுக்கு மிகவும் ஒரு சிறப்பான கொண்டாட்டங்கள்லாம் நிறையவே இருக்குது. தைப்பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு என்று. அதே போல வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு மாதம் இது. முருகனை வழிபாடு செய்யக்கூடிய தை பூசம், அடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய தை அமாவாசை, அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய தை வெள்ளி, சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ரத சப்தமி, செவ்வாய்க்கிழமையை வழிபாடு செய்யக்கூடிய வீரபத்ர வழிபாடு என்று ஒரு வழிபாட்டுக்கான ஒரு மாதம். அதே போல வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்வுகள் வந்து செய்வதற்கு உகந்த மாதம். அப்போ வந்து வீடே வந்து ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு பூதாகலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அப்ப இந்த தை மாதத்துல கிரகங்கள் சூரியன் வந்து மகரத்துக்கு வருவார். மகர சங்கராந்தி, அதாவது மகரத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிக்கு எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாங்க. மிதுனம் ராசி கால சக்கரத்திற்கு மூன்றாம் வீடு, புதனினுடைய வீடு. அப்ப வந்து ஒரு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. பெரிய ஒரு கணக்கு அக்கௌண்டன்ட்ல வந்து பெரிய ஒரு சிறந்த நிபுணர்களாக இருப்பீங்க, ஜோதிடர்களாக இருப்பீங்க, பெரிய அறிவு சார்ந்த பேச்சாளர்களாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அறிவு சார்ந்த துறைகள்ல வந்து ஒரு ஜொலிக்கக்கூடியவர்கள் தான் இந்த மிதுனம் ராசிக்காரங்க. அப்ப வந்து அந்த புதனினுடைய வலிமையை பொறுத்து தான் இதெல்லாம் இருக்கும். இப்ப வந்து மிதுனம் ராசியா இருக்காங்க, அவங்க படிப்புக்கு பள்ளி படிப்பு கூட சரியா முடிக்கல அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னா புதன் உங்களுடைய பேர்த் சார்ட்ல வலிமையா இருக்கணும். புதன் வந்து புதனுக்கு வந்து மறைவிடம் என்பதே கிடையாது. அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அவர் அறிவை வந்து ஒரு இடத்துல பூட்டி வைக்க முடியாது. இருந்தாலும் அவருடைய ஸ்தான பலம் என்று ஒன்று இருக்குது. அவர் வந்து ஆறாம் பாவகத்துல வந்து பகை வீட்டுல விருச்சகத்துல மறைகிறாரு. உம் பத்தாம் பாவகமான மீனத்துல வந்து அவர் நீசம் அடைவார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லைன்னா ஒரு பாவ கிரகங்கள் ராகு கேதுவோட இணைஞ்சிட்டாரு. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் உங்களுக்கு அந்த கல்வியில சில தடைகள் வரும். அப்படி கல்வியில தடைகள் வந்தாலும் கூட படிக்காதவர்களாக இருந்தாலும் கூட ஒரு படிக்காத மேதையாகத்தான் இருப்பீங்க. அது வந்து மிதுனம் ராசிக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷல் குணம். தொழில், எந்த ஒரு தொழில நீங்க இறங்கினாலும் சரி, அந்த தொழில வந்து ஒரு வியாபார சிந்தனை நோக்கு, உங்களுடைய லட்சியம் என்பதெல்லாம் ரொம்ப ஈஸியா அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு ராசி தான் இந்த மிதுனம் ராசி.
மிதுனம் ராசியை பொறுத்தவரை இந்த தை மாதம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல மாற்றங்களை சந்திக்க போறீங்க. காலமும் காட்சியும் மாறுது. அப்படி அதான் வந்து நான் வந்து டாபிக்கா கொடுத்துருக்கிறேன். அதாவது இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கடந்த மாதத்துல குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சா, சண்டைகள் இருந்துச்சா, அதெல்லாம் இந்த மாதத்துல வந்து நிவர்த்தி ஆகும். சுக்கிரன் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் வந்து இந்த மாதம் வந்து ஏழாம் பாவகத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்வை செய்தார். அப்ப வந்து கடவுளினுடைய அனுக்கிரகம் உங்கள் மீது விழுகிறது. இதுவரை தடைப்பட்ட நீண்ட காலமாக இழுவையில் இருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்துல முடியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு தொடக்கமாகவாது இருக்கும். அதற்கு ஒரு ரிசல்ட் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இப்ப வந்து ஒரு ச ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு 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 முயற்சியும் வந்து கை கொடுப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண்டிங்லேயே இருக்குது, எதுவுமே வந்து கிணற்றுல போட்டுற கல்லாகத்தான் இருக்குது அப்படின்னா இப்ப வந்து அது கொஞ்சம் ஒரு மூவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு காலம் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, சூரியன் மகரத்துக்கு வராரு, அதனால என்ன மாதிரி ஒரு பலன் இந்த தை மாதம் இருக்கும் அப்படின்னா, சூரியன் வந்து உங்களுக்கு வந்து அட்டமத்துல வர்றாரு. அதாவது உங்களை பொறுத்தவரை அவர் வந்து உங்களுடைய முயற்சி காரகன். முயற்சி, தன்னம்பிக்கை இந்த மாதத்துல வந்து கொஞ்சம் வந்து சில இடங்கள்ல உங்களுக்கு வந்து எட்டாம் பாவகத்துல வர்றதுனால எந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும்னா ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தை மாதத்துல ஏதாவது இந்த கோல்டு, ஜலதோஷம், ஏதாவது தொற்று, வைரஸ் அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த இடத்துல சூரியன் அட்டமத்துல மறையிறதுனால கொஞ்சம் ஹெல்த்ல ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு செவ்வாயும் இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாவது வாரம் செவ்வாயும் அந்த அட்டமத்துல மறைந்து உச்சம் அடைகிறார். செவ்வாய் உச்சம் அடைகிறார், திக்பலம் ஆகிறாரு. சூரியன் செவ்வாய் திக்பலம் அட்டமத்துல, இது எல்லாமே உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறது. அப்ப வந்து புதனும் உங்களுடைய ராசிநாதனும் வந்து அட்டமத்துக்கே வர்றாரு. அப்ப இந்த மாதத்துல வந்து இந்த கிரகங்கள் எல்லாம் அட்டமத்துல வந்தாலும் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண போறது என்னவோ வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி. நிறைய உடல்நலத்துல பிரச்சனைகள் வருது, குடும்பத்துல நிறைய சிக்கல்கள் வருது, பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம திணறீங்க. இதெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கூட எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வையில வந்து இந்த மாதத்துல வர்றீங்க. அப்ப எல்லாத்தையுமே தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் ரிசல்ட் வந்து நன்றாக இருக்கும். ஒரு இழுபறி நிலை வந்தாலும் ஒரு நன்றாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு அந்த அந்த வலிமையை கொடுக்கிறார், அந்த ஆற்றலை கொடுக்கிறார். இந்த மாதத்துல வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் செய்வீங்க. பிரயாணங்கள் வந்து இருக்குது. அந்த பிரயாணங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரயாணம் செய்யற மாதிரி இருக்கும். அந்த பிள்ளைகள் விஷயத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவரை நிறைய சங்கடங்களை சந்திச்சுட்டீங்க. அப்ப இந்த சங்கடங்களுக்கு ஒரு தீர்வை நோக்கிய பயணம் தான் இந்த காலமே. கடந்த காலத்துல நீங்கள் எந்த இடத்துல எல்லாம் அடி வாங்குனீங்களோ, எந்த இடங்கள்ல எல்லாம் உங்களுக்கு சிக்கலாச்சுதோ, வில்லங்கமாச்சுதோ, அதெல்லாம் எப்படி கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தேடிதான் இப்ப போறீங்க. உங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய பேருக்கு வீடு மாறுறது, லொகேஷன் சேஞ்ச் பண்றது, உங்களுடைய உத்தியோகத்தை இடமாற்றம் செய்வது, பயணங்கள் மேற்கொள்வது, இதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்துல. தொழில் ரீதியா உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நேரம் என்றுதான் சொல்லணும். தொழில வந்து எப்படி என்ன மாதிரி அப்படிங்கிறதுல வந்து அதை பண்ணிடலாமா இதை பண்ணிடலாமான்னு உங்களுடைய மைண்டு வந்து தொழிலை பற்றிய சிந்தனைகள் என்பது அதிகமாக இருக்கும் மிதுனம் ராசிக்கு இந்த காலகட்டத்துல. அந்த தொழில் வளர்ச்சிக்கான ஒரு முயற்சிகள் இருக்கும். தொழில முதலீடு பண்றது, தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் பங்குதாரர்களுக்குடைய அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு மிகவும் தெளிவா ரொம்பவும் பக்காவா பிளான் பண்ணுவீங்க. அதுல எல்லாம் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. நான் சொன்ன மாதிரிக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல வந்து முடிவெடுக்கீங்க அப்படின்னா அந்த முடிவெடுக்கும் பொழுது பார்த்து நிதானமாக முடிவெடுக்கணும். எமோஷனலா முடிவெடுக்க கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் பார்வை, சூரியன் பார்வையெல்லாம் அந்த குடும்பஸ்தானத்தின் மீது விழுவதனால எமோஷனல் கோபம் கோபம் வந்து இந்த மாதத்துல அறவே தவிர்க்க வேண்டும். அதாவது உஷ்ணம், ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் குறிப்பா வரலாம். உடல் உஷ்ணம் அதிகமாயிட்டு அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அந்த இடத்துல தோல் பிரச்சனைகள் அதெல்லாம் வரலாம். அப்ப அந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும். ரொம்பவும் ஹீட் அதிகமாயிட்டுனா கூட உங்களுக்கு வந்து கோல்டு அதிகமாகும். அப்போ கோல்டு, ஜலதோஷம் அந்த இடத்துலயும் கவனம். அதாவது இந்த மாதத்துல கவனமா இருக்க வேண்டிய ஒரே இடம் அதுதான், ஹெல்த் இட ஹெல்த் விஷயத்துலதான். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பரவாயில்ல, இந்த மாதத்துல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு எல்லாத்தையும் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில போகுது. பணம் பணம் நல்லா கைக்கு வருமா அப்படின்னா பணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல வந்து வரவேண்டிய பணம் கரெக்டா வந்துரும். இந்த மாதத்துல நீண்ட காலமாக பெண்டிங்ல இருந்துச்சு ஒரு பணம், அந்த பணம் எல்லாம் இந்த மாதத்துல வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் இருந்துச்சு, அதெல்லாம் இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இருக்குங்க. இந்த மாதத்துல வந்து வேலை பார்ப்பவர்கள்ல வந்து அந்த அரசு சார்ந்த துறையில இருக்கீங்க, நீங்க வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கீங்க, இல்லைன்னா அந்த சிவில் இன்ஜினியர், கணக்கு, அக்கௌண்டன்ட் எல்லோருக்குமே இந்த வேலை சார்ந்த விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலை செய்யும் இடங்கள்ல எல்லாம் கோபப்படாம அந்த அவங்கள வந்து அனுசரிச்சு அவங்க என்ன சொன்னாலும் சரி சரி சரின்னு உங்களுடைய எதிர்ப்பவர்கள் விரோதிகள்லாம் அங்க இருக்கலாம், அவங்களையெல்லாம் வந்து கண்டுக்காம அவங்கள்ட்ட எல்லாம் வந்து ஒரு எதிர் பேச்சு பேசாம அப்படியே விட்டுறணும். இந்த மாதத்துல அவங்க வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் யார் செய்யறாங்களோ அவங்கள விட்டு விலகி வந்துருங்க. அவங்ககிட்ட போய் விவாதம் பண்ணுவதை இந்த மாதத்துல தவிர்த்து விடுவது நல்லது. அதே போல அரசு சார்ந்த துறையில இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதத்துல புதிதாக ஒரு முயற்சி எடுக்க வேண்டாம். உங்க மேலதிகாரிகள்கிட்ட போய் இந்த மாதத்துல வந்து தேவையில்லாத வாக்குவாதம்லாம் செய்யக்கூடாது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருப்பது அரசு சார்ந்த துறை. அரசியல்வாதிகளுக்கும் இது வந்து பொருந்தும். அரசியல்வாதியா இருக்கீங்கன்னா கூட ஏதோ ஒரு புதுசா ஒரு முயற்சி இருக்குது, நம்ம உங்க உங்க மேலிடத்துல போய் பேசலாமா அப்படின்னா இந்த மாதம் அதை வந்து ஹோல்ட்ல வச்சிருங்க, இந்த மாதம் வேண்டாம். ஏன்னா சூரியன் அட்டமத்துல அப்படிங்கும் பொழுது அரசு அரசு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, பெரிய உயர் பதவியில இருக்கிறவங்க எல்லோருமே இந்த மாதத்துல புதிதா ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க. சரி, மாணவ மணிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மாணவ மணிகளுக்கும் சூரியன் புதன் எல்லாருமே அட்டமத்துல இருப்பதனால குரு உங்களுக்கு வந்து நல்ல இடத்துல இருக்கிறாரு. அப்போ உங்களுடைய அறிவுல வந்து தெளிவு இருக்கும், அந்த அறிவுல வந்து போக்கஸ் நன்றாகவே இருக்கும். ஆனா எந்த ஒரு செயலையுமே முடிக்கணும் அப்படின்னா, ஒரு முயற்சி இருக்குது அப்படின்னா கூட அதை வந்து நீங்க வந்து கொஞ்சம் ஹோல்ட்ல வச்சுட்டு பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பண்ணணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஒரு இழுபறிக்கு பிறகு நடக்கிற மாதிரி இருக்கும் அந்த நீங்க வந்து எந்த ஒரு செயலையுமே செய்யும் பொழுது. அப்ப மாணவ மணிகள் கொஞ்சம் அலைச்சல், பயணங்கள், ஒர்க் ப்ரெஷர் அதிகம், ஆஹ் நிறைய படிக்க வேண்டி இருக்குது. ஆனா டைம் வந்து கம்மியா தான் இருக்குது. இந்த டைம்ல நம்ம முடிக்கணும். அப்ப என்ன வீட்லயும் சரி, படிக்கிற இடத்துலயும் சரி ரொம்ப ஓவர் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அந்த மாதிரிலாம் நீங்க நினைக்கலாம். நீங்க வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாம ரிலாக்ஸா இருக்கணும். இந்த மாதத்துல ரிலாக்ஸா படிக்கணும், ரிலாக்ஸாக இருக்க வேண்டும். அதை வந்து பேரண்ட்ஸும் இந்த மாதத்துல வந்து புரிந்து அவங்க உங்களுடைய பிள்ளைகளை அதற்கேற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணுவது இந்த மாதத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பெண்கள் பெண்கள் வந்து இந்த மாதத்துல என்ன மாதிரி ஃபீல் பண்ணுங்க? பெண்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. இந்த மாதம் வந்து மன ரீதியாக உங்களுக்கு பெரிய அளவுல மன அழுத்தம் இல்லை. கடந்த மாதத்துல நிறைய சங்கடங்கள் பட்டீங்க. உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு குழி பறிக்கிற மாதிரி இருந்திருக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை குடும்ப ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர வழியில உங்களுக்கு சின்ன மனக்குறைகள், மன வருத்தங்கள்லாம் இருக்கும் இந்த மாதத்துல. அப்ப அவங்ககிட்ட எல்லாம் வந்து தேவையில்லாம வாக்குவாதம் செய்யாதீங்க. அவங்க இந்த மாதத்தை வந்து அப்படியே நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிடலாம் ஒரு முயற்சி இருக்குது அப்படின்னா. அந்த இந்த மாதத்துல வந்து அந்த சகோதர வழியில, குறிப்பாக அந்த இளைய சகோதர வழியில, மூத்த சகோதர வழியில எல்லாம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மன நீங்க வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நேரம். அப்ப அவங்ககிட்ட எல்லாம் வந்து நீங்க ரொம்பவும் எதிர்பார்க்காதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க, பெரிய அளவுல மனக்குறைகள் இருக்காது. ஆனா வந்து பரவாயில்ல, அம்மா சப்போர்ட் இருக்குது, மகா சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதத்துல வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. பெண்கள் சப்போர்ட் இருக்குது. ஓவராலா சொல்லும் பொழுது பெண்கள் வந்து உங்களுக்கு துணையா இருக்காங்க. உங்களுக்கு யாரு வந்து சப்போர்ட்டா இருக்காங்களோ, யாரு உங்களுக்கு துணையா இருக்காங்களோ அவங்களோடு இந்த மாதத்தை நல்ல விதமாக கடந்து வந்து விடுங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை பொருளாதார சிக்கல் இல்ல, வரவேண்டிய பணம் வந்துவிடும். தொழில் செய்யக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதம் தொழில் ரீதியாக நீங்க வந்து போக்கஸ் பண்ணலாம். உங்களுடைய கவனத்தை எல்லாம் தொழில வந்து நீங்கள் வந்து போக்கஸ் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு இது ஒரு சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் வந்து வெளியே வர முடியுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு ஒரு நல்ல மாதம் தான். சுக்கிரன் வலுவா இருந்துட்டாரு, சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னாலே பெண்கள் வந்து அந்த இடத்துல சேஃபா இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மாதத்தை பொறுத்தவரை ஓவராலா மிதுனம் ராசிக்கு என்னதான் நடக்க போகுது, அட்டமத்துல கிரகங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
பேச்சில் அதிகமான கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. கோபத்துல வார்த்தைகளை வந்து விட்டு விடாம பாத்துக்கோங்க. அந்த இடத்துலையும் கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து மிதுனம் ராசியை பொறுத்தவரை அட்டமத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்களை பொறுத்தவரை அது பெரிய அளவுல ஒரு பாதிப்பு இருக்காது என்றாலும் கூட இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து யார்கிட்ட நீங்க வந்து வீட்டுல யார்கிட்ட பேசும்போதும் சரி, அதே போல நீங்க வேலை செய்யும் இடங்கள்ல, தொழில் செய்யும் இடங்கள்ல எல்லாம் நீங்க வந்து ம மற்றவங்ககிட்ட பேசும் பொழுது மட்டும் கவனமா பேசணும். அவங்க வந்து உங்களை வந்து எதிர்க்கிற மாதிரி பேசுறாங்க, உங்களை காயப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, உங்களை எரிச்சல் ஊட்டுற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா கூட நீங்க வந்து அதை கண்டுக்காம விட்டுக்கொள்வது இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நன்மையை தருவதாக இருக்குங்க. மிதுனம் ராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அந்த எதுல உங்களுக்கு நல்லது நடக்குதோ அதுல போக்கஸ் பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் தொழில் ரீதியாக இருக்குது. பயணங்கள் செய்வீங்க. அந்த பயணங்கள் வந்து உங்களுக்கு நன்மையை தருவதாக இருக்குங்க. இடமாற்றம் இருக்குது. அந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு ஒரு லாபத்தை தருவதாக கண்டிப்பாக இருக்குங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.